புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் திண்டுக்கல் marathon 2025, co presented by Theni Anandam Textiles, powered by PSNA College of Engineering and Technology. நாள் செப்டம்பர் 28. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கிறேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஆமாம்,
ஐயா, ஒவ்வொரு வாரமும் பல நட்சத்திரங்கள் குறித்து நம்ம வந்து ஆய்வு பண்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லதா இருக்கட்டும், வழிகாட்டுதலா இருக்கட்டும், அருமையா சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷங்கம்மா.
அந்த வரிசையில 5 நட்சத்திரங்களை முடிச்சிட்டோம்.
ஓ
6வது நட்சத்திரமா திருவாதிரையை பத்தி பேசலாம்னு இருக்கோம் ஐயா.
ஓ ரொம்ப சந்தோஷம்
அவங்களுடைய சிறப்பு இயல்புகள் என்ன, குணநலன்கள் என்ன, அவங்களுக்கு எப்படி நடந்தா நல்லது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
சரி, ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது இன்னைக்கு இந்த ஆதிகால பரிகாரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரங்கிறது எப்படி வருது அப்படின்னா, அசுபனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை. இப்போது இந்த ஆறாவது நட்சத்திரத்தில் கொண்டுட்டு போய் அந்த காலத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரனால கடவுள் படைச்சது என்னவோ அது எல்லாமே வாழ்க்கையில் அனுபவித்தாகணுங்கிறக்காகத்தான் ஒரு சில மக்களுக்கு பாருங்கள், ஆறாவது நட்சத்திரமாக இருக்கிறனால புதன் என்பது விரலை குறிக்கும். புதன்னா பேனா எழுத்து, அது விரலை குறிக்கும். என்னைக்காவது ஒரு நாள் பாருங்கள், ஒரு ஊருக்குள்ளே 6 விரல் உள்ளவங்க இருப்பாங்க. ஆறாவது நட்சத்திரத்தில் அந்த வம்சத்தில் யாராவது வாழையடி வாழையாக பிறந்திருந்தாங்கன்னா அவங்களோட வழியில் 6 விரல் உள்ளவங்களும் அந்த வீட்டில் பிறந்திருப்பாங்க. அதனால தான் அது ஆறாவது நட்சத்திரம் என்று பொருள். இந்த ஆறாவது நட்சத்திரத்தில் என்ன ஒரு யோகம்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே ஆறாம் இடம் தான் வெற்றி. இந்த வெற்றி பாதையை நோக்கி அவங்களோட காலம் போய்க்கொண்டே இருக்கும். எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம மீண்டு வந்துடணும். நம்ம வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் நம்ம முன்னுக்கு வரமாட்டோமா, நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காதா, இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமெல்லாம் நம்ம குடும்ப வம்சத்துக்கு வந்து இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு இந்த திருவாதிரை நட்சத்திரக்கார் எப்பவுமே ஒரு குடும்ப பொறுப்பை எடுத்து அவங்க ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டுட்டு போவாங்க. எவ்வளவு சுமைகள் கொடுத்தீங்கனாலும் திருவாதிரை சுமக்கும்.
அது யாரோட வீடு அப்படின்னா அது புதனுடைய வீடு. அந்த புதன் என்பது அறிவாளி. அவங்க புத்தி சொல்லுவாங்க, நீ இப்படி வாழணும், நீ அப்படி இருந்தீன்னா நல்லா இருந்திருப்ப, இந்த தொழில் பண்ணு, இதை செய்ய அதை செய்யணும். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய பேச்சை கேட்குறவங்க எல்லாருமே அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் சிவன் பிறந்தார். இந்த சிவன் யாருன்னு கேட்டிங்கன்னா மயான சிவன் என்று சொல்லுவாங்க. ஒரு ஆத்மா வந்து சாந்தி ஆகும்போது அந்த ஆத்மா சாந்திக்கு அந்த சிவன் தான் கடைசி வரைக்கும் காட்டில் குடியிருப்பாராம். அதனால் மயான சிவன் என்று பொருள். அதனால தான் ஆத்மா ஆத்மா அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அதனால தான் அந்த ஆத்மாவை அடக்கம் பண்ணுறது அந்த மயான சிவனாக இருப்பார். இப்போ பாருங்கள், ஆறாவது நட்சத்திரத்தில் அவங்க பிறந்துட்டாங்க. இருக்கலே திருவாதிரை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்துக்காகவே அவங்க கடைசி வரைக்கும் வாழ்வாங்க. நம்ம தாத்தா திருவாதிரைன்னா ராகு, ராகுன்னா தாத்தா, கேதுன்னா பாட்டி. இந்த தாத்தாவோட பாரம்பரியத்தை காப்பாற்றணும், தாத்தாவோட வம்சாவளியில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தில் விட்டு போனதை நம்ம வந்து தொடர்ச்சி அடைக்கணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், இது எல்லாமே இந்த திருவாதிரை தேடும். இது வந்து அதாவது புதனுடைய வீடாக இருக்கிறனால அந்த புதன் என்பது அவங்களோட பாரம்பரிய வம்சாவளியில் அந்த அறிவாளியாகவே ஒரு சில குடும்பங்கள் அப்படி பிறந்துக்கிட்டே வருவாங்க. நிறைய பேர் பாருங்கள், ஆசிரியர் உள்ள குடும்பமாக இருப்பாங்க, அந்த அறிவு சொல்லி கொடுக்கக்கூடிய குடும்பமாக இருப்பாங்க. அந்த ஊரில் முன்னோர்களில் நாட்டாமையாக இருந்திருப்பாங்க. எந்த காலத்துலையாக இருந்தாலும் தாத்தா பேர் சொன்னால் அவங்க எல்லாத்துக்குமே அந்த ஊருக்குள்ளே தெரியும். அவங்க அந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆலமரத்தடியில் உட்காந்துருப்பாங்க. 4 பேர்த்துக்கு இந்த ஊருக்குள்ளே ஒரு நல்லது நடக்காதா, நல்ல விசேஷங்களை எடுத்து செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு தர்ம சிந்தனை உள்ள மனிதர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா திருவாதிரை. வச்சுக்கிட்டு வஞ்சகம் இல்லாமல் மற்றவங்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கும். திருவாதிரை என்பது பிரம்மாண்டம், எதுலேயுமே அவங்களோட பேச்சு முன்னாடி இருக்கும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது புதனோட வீடு, அது ஆறாவது நட்சத்திரம். மேசம்னா தலை, பொதுவாக தலை, ரிஷபம்னா கழுத்து, மிதுனம்னா கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உணவு குழாய். அதனால தான் அந்த காலத்தில் திருவாதிரையில் பிறந்தால் சிவனோட பேர் ஒரிஜினல் பேர் என்னென்னா நஞ்சுண்ட சாமி என்று பொருள். அதனால தான் நஞ்சுண்ட சாமி. கொஞ்சம் வந்து அமிர்தத்தை சாப்பிட்டதுனால அந்த இடத்துல அந்த குறவலை கட்ட அந்த இடத்துல கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அங்கே தான் திருவாதிரை இருக்கும். அதனால தான் அந்த கழுத்துக்கு ஒரு அருட்காப்பு போடுறதுக்காகத்தான் தாலி அங்கே கட்டுறாங்க. முன்னோர்கள் திருவாதிரை நட்சத்திரம் வந்தால் மாங்கல்யம் சூட்டுவாங்க பாருங்கள். முன்னோர்கள் அந்த காலத்தில் வீட்டில் திருவாதிரை வந்துச்சுன்னா அந்த இடத்துல புனர்பூச நட்சத்திரம் வந்து இருக்கிறதுனால திருவாதிரைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசமாக இருக்கிறதுனால ரெண்டாம் இடம் என்பது கழுத்து, அதனால் அவங்க வந்து வீட்டில் மஞ்சள் கயிறு எடுத்து வீட்டில் தேங்காய் வளம் படப்பூசி எல்லாம் போட்டு கணவர் வந்து அவருக்கு கட்டி விடுவாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்களே எடுத்து கட்டிக்குவாங்க. அதனால தான் அந்த கழுத்துக்கு அருட்காப்பு போட்ட இடம், அந்த கழுத்துக்கு நஞ்சுண்ட சாமிங்கிற இடத்த விஷத்தை முறிக்கிறக்காகத்தான் ஆதி காலத்தில் நம்மளுடைய உடலில் எப்படி அரணா கயிறு இருக்குதோ அதுபோல் தலை, அதாவது வந்து தலை முண்டம் பாதம் இப்படி அந்த காலத்தில் வைக்கும்போது தான் அந்த கழுத்துக்கு ஒரு காப்பு, அதுக்கு அடுத்தது அரணாங்கிறது இடுப்புக்கு ஒரு காப்பு, கடைசியில் பாதத்துக்கு ஒரு காப்பு. இந்த 3 காப்பையும் போட்டு தான் முட்காப்பாக வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். அப்போ பாருங்கள், அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த பாதுகாப்பே அந்த அருட்காப்பு தான். அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்தால் நோம்பி கும்பிடுறதும் அந்த மாதிரி மஞ்சள் கயிறு எடுத்து கும்பிட்றதும் எந்த கோயிலை வச்சு பண்ணுறாங்க? சிவனுடைய கோவிலை வச்சு கும்பிடுவாங்க. அப்போ உலகத்திலேயே அந்த சிவன் பாதத்தில் தான் சமர்ப்பணம் ஆகணுங்கிறதுக்காக வருஷ வருஷம் சரடு மாற்றக்கூடிய திருவாதிரை நோன்பு வர்றதுக்கு காரணமே திருவாதிரையில் தான் வரும். அப்போ இவங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அந்த நோன்பு வர்ற அன்னைக்கு ஒரு 108 பேருக்கு மஞ்சள் கயிறு வாங்கி கொடுத்து அவங்க மங்களி கழுத்தி எல்லாத்துக்கும் அவங்க மங்களித்தை சூட்டுனாங்கன்னா அந்த தாலி கட்டினால் அந்த வம்சத்திலேயே மாங்கல்ய தோஷம் வராதுங்களா. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் திருவாதிரை நோன்பை திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஆதி காலத்தில் மாங்கல்யமுள்ள ஒரு கழுத்தில் இப்படி ஒரு சுவாரஸ்யமான முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு கல்யாணம் நடக்கணுன்னா கூட ஒரு ஆயிரங்காலத்து பயிர்னு எத்தனையோ ஆண் பெண் சேரணும். ஆனால் வருஷ வருஷம் திருமணத்துக்காக தாலி மாற்றி சரடை மாற்றி கட்டுற ஒரு நோன்பு அந்த காலத்தில் திருவாதிரையில் தான் வந்துச்சு. அப்போது ஏற்றுமதி, அதாவது வந்து வாழ்க்கையில் இன்னமும் நீங்கள் உயரணும்னு நினச்சி தாலியை மென்மேலும் கட்டிக்கிறாங்க, இறக்கணுன்னு கட்டலை. அப்போது அவங்களால இன்னொருத்தரை வாழ வைக்க முடியும், இன்னொருத்தருக்கு அறிவு சொல்ல முடியும், அவங்களால 10 பேர் பலனடைவாங்க. இப்படியெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் வம்சாவளியில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஒரு அற்புதமான வாழ்வாதாரத்தை இந்த உலகம் கொடுத்துருக்கு. அப்போது மிதுன ராசியில் பிறந்திருப்பாங்க. மிதுனம் என்பது யார்? அறிவு. அறிவு பிறந்தது திருவாதிரையில். அது மிதுனம் வந்து புதனோட விரல். இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வேலைக்கு போனாங்கன்னா, இல்லை ஒரு இடத்துல ஒரு மேனேஜராக இருந்தாங்கன்னா, இல்லை ஒரு இடத்துல ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்தா அந்த இடத்த பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா உலகத்திலேயே பெரிய நட்சத்திரம் ராகு திருவாதிரைங்கிறனால அந்த வாழ்வாதாரத்தை பலப்படுத்தி கொடுப்பாங்க. அந்த உயர்ந்த உள்ளத்தோடவே பேசுவாங்க பாருங்கள். அவங்க தாழ்ந்து மனப்பான்மையில் இருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் என்பது சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி, இது எல்லாமே அந்த ஆறாவது நட்சத்திரம் தான். எல்லாத்தையும் மீட் பண்ணி அதை சந்தித்து அதை வெற்றி காணக்கூடியது திருவாதிரை.
அதை திருவாதிரை. இவங்க திருவாதிரைனா அந்த காலத்தில் ராஜராஜ சோழன்கள் எல்லாம் திருங்கிற பட்டத்தை முதல் கொடுத்தாங்க. ஒரு பத்திரிகையில் பேர் எழுதும் போதும் கூட உயர்திரு சுபமாரிமுத்து, உயர்திரு நீலவேணி, உயர்திரு இந்த மாதிரி ரமேஷ், உயர்திருன்னு ஏன் எழுதுனாங்க? அந்த காலத்தில் அந்த உயர்ந்து அந்த திருங்கிற பட்டம் வந்து அந்த காலத்தில் திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, இது எல்லாமே பாருங்கள் திரு திரு திருன்னே வரும். அப்போ அந்த திருங்கிற வார்த்தை உலகத்தில் எங்கே இதை வந்து பட்டயத்தில் எழுதுனாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு திருங்கிற பட்டத்தை ஆதி காலத்தில் ராஜராஜ சோழன்கள் எல்லாம் அந்த காலத்தில் செம்பு பட்டயத்தில் திருங்கிற பட்டத்தை ரெண்டே வார்த்தையில் அவங்கள உயர்த்தி வைக்கணுங்கிறக்காக அந்த திருவை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் திருவாதிரை, ஆதி காலத்தில் அந்த திரை என்பது அவங்க உலகத்துக்கு பிரம்மாண்டமாக அவங்க வாழ்ந்ததுனாலையும் அவங்களுடைய முகம் உலகத்துக்கு திரையில் தெரிஞ்சதுனாலையும் அந்த திருவாதிரை என்று பொருள் வந்தது. அந்த ஆறாவது நட்சத்திரத்தில் இவங்க பிறந்திருக்கறனால யாராவது கடன் அதிகமாக இருந்து என்னாலேயே கட்ட முடியலைங்க, என்னோடய வீடு லோன் வாங்கியிருக்கேன் கட்ட முடியல, நான் வட்டிக்கு வாங்கினேன் என்னால் கட்ட முடியல, நான் காலையில் எந்திரிச்சாலே வட்டி கட்ட முடியலன்னு மன உளைச்சல் இருந்தால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கிட்ட போய் ஒரு 50 ரூபா 100 ரூபா வாங்கி உங்கள் கடன் கட்டுறதோடு சேர்த்து இந்த 100 ரூபாய் சேர்த்து கட்டுனீங்கன்னா வாழ்க்கையில் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கடன் ஒன்றும் இல்லாமல் நிம்மதியோட சந்தோஷத்தோடு வாழ்வீங்க. இதை வாழ்க்கையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப சுகமாக இருக்கும். இதுதான் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய சூட்சம விதிகள்.
ஐயா நேயர்கள் கிட்ட பேசிடலாம் ஐயா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
நான் என் பிள்ளைக்கோசரம் கேட்குறேங்க.
ஓகே, அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ராகவமூர்த்தி,
ம்
மீனராசி, உத்திராட்ட நட்சத்திரம்.
ம்
அவருக்கு வயது வந்து 88ல் பிறந்தான்.
ஓகே, லக்னம்மா?
இப்போ 35 வயசு ஆகுது.
நல்லதும்மா. லக்னம் தெரியுங்களா?
லக்னம் தெரியலைங்களே.
என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க?
அவனுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக அவனுக்கு.
ஓகேம்மா, உங்களுக்கான பதில் கிடைக்கும், ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்க.
ஆ.
அம்மா வணக்கங்கம்மா. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தா இப்போ காலப்போக்கில் அவருக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு திருமண தடை இருந்துச்சுன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் தாயோட கர்ப்பத்தில் இருந்து பிறக்கும்போது முதல் திசை சனி மகா திசையில் தான் அவங்க பிறப்பாங்க. அதனால் சனி பிறந்தது குச்சனூரில் சனி பகவான் கோயில். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு குச்சனூரில் போய் சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு தீபம் போட்டு அந்த கோவில் வாசலில் உட்காந்துக்கிறவங்களுக்கு சாப்பாடும் தயிர் சாதமும் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் குச்சனூர் சனி பகவான் கோயிலில் வச்சு அர்ச்சனை பண்ணி அதை சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக திருமணம் நடக்கும், நல்லதே நடக்குமா. நன்றி.
ஐயா, சென்னையில் இருக்கவங்களுக்கு அதாவது அந்த கோயில் இல்லாமல் வேற ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னை மாநகரில் இருக்கக்கூடியவங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நவ கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு அதைய 9 முறை தலை சுற்றி, அந்த எள்ளு தீபம் போட்டு எள்ளையும் தலை சுற்றி ஓடும் நதியில் விட்டுட்டு அந்த எள்ளு தீபம் போட்டு சாமியை 9 முறை சுற்றி தேங்காய் பழம் அர்ச்சனை பண்ணி உங்கள் பேரில் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திர தோஷம் அன்னையோட நிவர்த்தி ஆகும். 9 நவகிரகத்தில் பாருங்கள், ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு தானியம் இருக்கும். நீங்கள் சனி பகவானுக்கு எள்ளு மட்டும் அங்கே வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு சாமிக்கு நீராஞ்சனம் செய்து உங்களுடைய மனக்குறைகளெல்லாம் சனி பகவான்கிட்ட சொல்லி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கே நீங்கள் அர்ச்சனை பண்ணாலே உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக திருமணம் நடக்கும். நன்றிம்மா.
விரைவில் திருமணம் நடக்க வாழ்த்துக்கள் அம்மா. அழைத்ததற்கு நன்றி. அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் ஐயா.
சரி
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, யாருக்காகம்மா
ஐயா வணக்கங்க ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா. வணக்கங்க
கேட்க போறீங்க?
எங்க வீட்டில் எனக்கு தான் கேட்குறேங்க. எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு.
ம்
எங்க 3 பசங்க, எங்களுக்கு 3 பசங்களுக்கு கல்யாணம் ஆகாம ஒருத்தருக்கு 42, இன்னொருத்தருக்கு 40, இன்னொருத்தருக்கு 35 வயசு ஆயிடுச்சுங்க.
ம் ஓகேம்மா, வருத்தம் வேண்டாம், நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
எந்த பூர்வாபாதிர நட்சத்திரம் ஆகர்ஷணே இல்லைங்க. எங்க பசங்களுக்கு பார்த்தா யாரு போட்டோ இது அனுப்பினா கூட வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்குங்க. வயசு எங்களுக்கு ஆயிடுச்சுங்க. ஏதோ கொஞ்சம் இது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
வருத்தப்பட வேண்டாம்மா, ஐயா கிட்ட கேளுங்க.
அம்மா வணக்கங்க.
வணக்கங்க ஐயா.
பாருங்க, இது ஒரு எல்லா மக்களுக்கும் இது நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம். 40 வயசாகி 42 வயசாகி 45 வயசாகியும் கூட 3 பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகலை அப்படின்னா 25 வயசில் கல்யாணம் பண்ணி 50 வயசுக்குள்ளே அவங்களோட கடமை முடிக்க வேண்டிய காலத்துக்கு இவங்களுக்கே வயசு 40 42 45 ஆகுதுன்னா அப்போ ஏதோ அவர் ஜாதகத்தில் ஏதோ ஒரு விஷகன்னியா தோசை இருக்குது. ஆதி காலத்தில் முன்னோர்கள் செய்த கர்மாவனால் இவங்க வந்து இந்த பிறவியில் அவங்க கஷ்டப்படுறாங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி 40 வயசு 45 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா அந்த ஜாதகத்தில் நிறையா தோஷத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். சர்பதோஷம், மாங்கல்ய தோஷம், கலஸ்தர தோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரி நிறையா தோஷங்களை பற்றி சொல்லி அதற்குரிய கோயில்களுக்கு எல்லாம் நிறையா போயிட்டு வந்திருப்பாங்க. 40 45 வயசு ஆச்சுன்னா அவங்க நிறையா கோவில், நிறையா பூஜை புனஸ்டானங்கள் நிறைய செஞ்சும் கூட கல்யாணம் ஆகாமல் இருக்குதுங்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்ம முற்பிறவியில் செய்த பாவம் தான் இந்த பிறவியில் அனுபவிக்கிறதுக்கு காரணம். இதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இது எல்லா மக்களுமே செய்யுங்க. என்ன காரணம்னா, இப்படி ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கலை, ஜாதகம் வந்தால் திருப்பி தாட்டி விட்றாங்கன்னா நம்மளோட வம்சத்தில் இனிமேல் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னா ஒரு ரொம்ப காசு வசதியே இல்லாத ஒரு ஏழை பெண்ணுக்கு ரொம்ப அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளைக்கும் 2 பேர்த்துக்கு திருமணம் செய்யறக்கே வருமானம் காசு இல்லாத குடும்பத்துக்கு நீங்கள் அந்த குடும்பத்தில் பங்கெடுத்து மாப்பிள்ளைக்கு ஒரு புது பட்டு வேஷ்டி துண்டு சட்டை, பெண்ணுக்கு வந்து ஒரு புடவை, இதை எடுத்து அவங்களுக்கு மாலையும் கழுத்துமா மங்களியுமா உங்களால் முடிஞ்ச 1 கிராம் தாலியாவது செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு முழு குடும்பத்துக்குள்ளே போய் ஒரு தாய் பிள்ளையாக பழகி இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி அந்த ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் மாங்கல்யம் முடித்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நம்ம முன்னோர்களுக்கு அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி திருமண தடை தோஷங்கள் சன்னியாசி தோஷம் ஏதாவது இருந்து அவங்க சம்சார வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னா இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சு அவங்க குடும்பத்துக்குள்ளே சாந்தி முகூர்த்தம் நல்ல விதமாக முடிஞ்சு அந்த கன்னிப்பெண் மனசார வாழ்த்தி எனக்கு இவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இனிமேல் அந்த குடும்பத்தில் அவங்க குடும்பத்திலே கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்ச மாப்பிள்ளையும் பெண்ணும் மனசார அவங்க சந்தோஷம் அடைஞ்சு வாழ்த்துனாங்கன்னா உங்கள் குடும்பத்தில் 3 பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. இந்த மாங்கல்ய தோஷம் உங்கள் குடும்பத்தை விட்டு நிவர்த்தி ஆகும்.
அருமை ஐயா. அதாவது வந்து 3 பேருமே கல்யாணம் ஆகாம இருக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தம் படக்கூடிய செயல் சார்.
ஆமாங்கம்மா. இதில் என்ன ஒரு இதுன்னு கேட்டு
ஒருத்தருக்கு பண்ணிட்டா போதுமா, இல்லை எல்லாருக்குமே அதே மாதிரி பண்ணணுங்களா?
இல்லைங்கம்மா. ஒரு அந்த குடும்பத்தில் ஒரு ஏழை வீட்டில், ஏன்னா எல்லாரும் பணக்காராக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
ஒரு ஏழை வீட்டில் அவங்க வறுமையுள்ள வீட்டில் தாலி மாங்கல்யம் சேலை எடுக்கிறதுக்கும் கூட வறுமையாக இருப்பாங்க. கிராமங்களில் இன்னும் நல்லா உள்ள போய் பார்த்தா அவங்களுக்கு இவங்க போய் கண்டிப்பாக ஒரு திருமணத்தை முன்னின்று நடத்தி வச்சால் இவங்க குடும்பத்தில் இருக்கிற 3 பேர்த்துக்கு கல்யாணம் ஆகும். இவங்க வீட்டில் 3 பேர் இருக்கிறனால 3 பேர்த்துக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் 40-45 வயசு ஆகி கல்யாணம் நடக்காமல் இருக்கோ அவங்க இந்த ஆதிகால பரிகாரத்தை செஞ்சாலும் இந்த கல்யாணம் சீக்கிரமாக அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
நல்லது சார். அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், யாருக்காக கேட்க போறீங்க சார்?
நான் பையன் பேசுகிறேன்.
அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
3/3/93.
3 3
93, திருவாரூர் நட்சத்திரம்.
93, திருவாதிரை நட்சத்திரம்.
ஆ, லக்னம் தெரியல.
ஓகே, என்ன கேள்வி சார்?
திருமணத்துக்காக.
திருமணத்துக்காக. நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
உங்கள் வயசு எவ்வளோ வச்சுங்க?
93ல பிறந்திருக்காரு
93, 3/3/93 பிறந்திருக்கிறீங்க. இன்றைக்கி 3வது ராசியை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். மேச ரிஷப மிதுனம் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பாருங்கள், திருமணம் நடக்கணும்.
ஆமாம் சார்.
அவங்க ஜாதகத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா மகாவிஷ்ணு, அதாவது வந்து விஷ்ணு கோயில் எங்கே வந்து விஷ்ணு புதன் பகவான் கோயில் இருக்குதோ திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கோவிலில் போய் 17 முறை விளக்கு, 17 விளக்கு ஏற்றி 17 முறை அந்த சாமியை வலமுறம் சுற்றி வந்து சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் ஜென்ம தீபம் போட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், நல்லதே நடக்கும் ஐயா.
ஐயா. அடுத்த நேயர்கள் கிட்ட பேசலாம்.
சரிங்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
நாங்கள் எங்கள் பொண்ணுக்காக கேட்குறோங்க.
நல்லதுமா. அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
சரி, அது விருச்சிக ராசிங்க, அனுச நட்சத்திரம், துலாம் லக்கணம்ங்க.
ம், ஓகே. வயதுமா?
வயது 24 ஆச்சுங்க.
என்ன கேள்விமா?
கல்யாணத்துக்காக கேட்குறோங்க. பொண்ணுக்கு 24 வயசாகி போச்சு.
நல்லதுமா.
எந்த வரன் வந்தாலும் தட்டி போயிட்டே இருக்குதுங்க.
நல்லதுமா.
8ல் சனி இருக்குது, அது என்ன பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு கேட்கலான்ட்டு.
கண்டிப்பா உங்களுக்கான சரியான வழிகாட்டுதல் சொல்லுவாரு. நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
சரிங்க.
ஆமாம், வணக்கங்க.
வணக்கங்க சார்.
ரொம்ப சந்தோஷங்க. அதாவது விருச்சிக ராசியில் பிறந்திருக்காங்க, அனுச நட்சத்திரம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அனுசம்னா தான் தாலி.
துலாம் லக்னம்.
துலா லக்கணம் அனுசம்னா தான் தாலி. எப்போவுமே 27 நட்சத்திரத்தில் அனுசம் என்பது தாலி குறிக்கும்.
சரிங்க சார்.
இந்த தாலியாக இருக்கிறனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, அந்த பொண்ணு 24 வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அந்த அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு நேர் 7வது வீடு ரிஷப வீடாக வரும். அப்போ 7வது வீடு ரிஷப வீடாக வந்ததுனால அவருக்கு நல்ல ஒரு அழகுள்ள, அறிவுள்ள, புத்தியுள்ள, ஞானமுள்ள, பாவங்கள் செய்யாத குடும்பத்திலேருந்து நல்ல மாப்பிள்ளை வரணும், நல்லபடியாக அவங்கள கல்யாணம் பண்ணணும்னா அந்த விருச்சிக வீட்டுக்கு நேர் 7வது வீடு ரிஷப வீடாக வர்றதுனால காலையில் சிவனுடைய கோவிலில் போய் முதல் பூஜை கோமாதாவுக்கு பண்ணுவாங்க. அந்த கோமாதா பூஜையை பண்ணும்போது எல்லா பூஜை புனஸ்டானம் செஞ்சதுக்கப்புறம் 19 முறை கோமாதாவை அவங்க சுற்றணும். உங்களுடைய ஜாதகத்தை கையில் எடுத்து, என் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் நந்தி பகவானே எனக்கு எல்லா பிரச்சனையும் எனக்கு நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு மாப்பிள்ளை அமைச்சு கொடுக்கணும்னு, எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை மனதார வேண்டி உங்கள் ஜாதகத்தை வச்சு பசுமாட்டு முன்னாடி 19 முறை சுற்றி அகத்திக்கீரையும் வாழைப்பழம் வச்சு சாமி கிட்ட மனசார ரிஷப வாகனம் பசுமாட்டுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு அந்த ஜாதகத்தை பாதத்தில் 4 பாதத்தில் வச்சு தொட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு சீக்கிரமாகவே நல்ல மாப்பிள்ளை வந்து சேரும். சீக்கிரமாக கல்யாணம் மங்கள இசை நடக்குமா. நன்றிங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
ஹலோ,
வணக்கம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
சாய் சுமிதாங்க, வயது 23.
என்ன வயது? 23, ராசி?
ஆமாம். ராசி வந்து திருவோண நட்சத்திரம், மகர ராசிங்க.
நல்லதுமா. லக்னம் என்னம்மா?
லக்னம் வந்து ரோகிணி.
ரோகிணியா?
ஒரே நிமிஷமா. ரிஷப லக்னம், ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். ஓகேம்மா. என்ன கேள்விமா?
சரிங்க மேடம்.
கேள்வி என்னம்மா?
எங்கள் பொண்ணு வந்து அக்ரி படிச்சுட்டு இருக்காங்க.
படிச்சுட்டு இருக்காங்க.
அக்ரி படித்து முடிச்சுட்டாப்படி. இப்போ வந்து MBA பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்காப்பிடிங்க.
சரிங்கம்மா, அதுக்காக கேட்குறீங்க, படிப்பு சம்பந்தமா.
ஆனால் அவளுக்கு கவர்மெண்ட் வேலை வேணும்னு சொல்கிறக்காக பார்த்துட்ருக்கோங்க.
ஓகே, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாமா?
என்னப்பா என்ன கேள்விங்க?
படிப்பு சம்பந்தமா தானேம்மா கேட்குறீங்க?
ஆமாங்க, வேலை வேணும், கவர்மெண்ட் ஜாப்பு வேணும்னு பார்க்குறோங்க.
படிப்பு முடிஞ்சு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அதாவது திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க கல்வியில் ஒரு சிறந்தவராக வரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் யாராவது ஒருவர் பிறந்திருந்தாங்கன்னா பத்தாவதுக்கு அது ரிஷப வாகனம், ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க திருப்பதி கோயிலில் போய் ஒரு கை அளவுக்கு உங்களுடைய சர்க்கரையோ கல்கண்டோ ஏதோ வாங்கி ஒரு கை அளவுக்கு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி, சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு தயிர் சாதம் திருப்பதியுடைய கோவிலில் ஒரு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அவங்க சீக்கிரமாக ஒரு அரசாங்க வேலை, படிப்பு, கல்வி, ஞானத்துக்கு பெரிய அதிபதி. திருவோண நட்சத்திரம் உலகத்திலேயே ஓணம் பண்டிகை அங்கே தான் நடத்துகிறாங்க முன்னோர்கள் அந்த காலத்தில். அதனால் திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் தயிர் சாதம் தானம் கொடுக்க கொடுக்க அவங்க வாழ்க்கையும் கல்வியும் அரசாங்க தொழிலும் உயரும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, திருவாதிரை அப்படிங்கிற போது திருவாதிரை களி அப்படிங்கிறது ஒன்று ஞாபகம் வருது ஐயா, இதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அதாவது தளவாழ இலை போட்டு அதுக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி கடைசியில் அந்த களிக்குள்ளே தான் அவங்க வந்து களியை வைப்பாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா துடுப்பெல்லாம் போட்டு அந்த ராய் களி செஞ்சு அந்த களி உருண்டையை வந்து சிவனுக்கு வைப்பாங்க. அதனால தான் அந்த நஞ்சுண்ட சாமின்னு பேர் வந்ததுக்கு காரணமே இந்த நஞ்சை முறிக்கிறது அந்த களி தான். அதனால் வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் இந்த களியை வந்து எல்லா பிரச்சனைக்கும் நம்ம பிரச்சனை கழியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் கடனாக இருந்தாலும் கழியணும், குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் கழியணும், வாழ்க்கையாக இருந்தாலும் கழியணும்னு சொல்லி அந்த காலத்தில் களி களி களின்னு சொல்லி ஒரு களியவே உருவாக்கி கடவுளுக்கு படைச்சால் எல்லா பிரச்சனையும் இதோட கழிஞ்சு வாழ்க்கை வந்து ஒரு மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறுங்கிறக்காகத்தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை களியை வந்து தெய்வத்துக்கு படைச்சிருக்காங்க.
அருமையான விளக்கம் சார். அதாவது நீங்க இப்ப சொன்ன விளக்கங்கள் ஆகட்டும் எதுவாகட்டும், அதாவது பரிகாரங்கள் அப்படிங்கிறது மிக எளிய முறையிலே இருக்கு.
சரிங்க.
இந்த புத்தகத்துல வந்து ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
இது குறித்து நேயர்கள் கிட்ட சொல்லணும், அதுக்கப்புறமா உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க ஐயா, அதையும் சொல்லணும் ஐயா.
சரிங்க, சரிங்கம்மா, சரி, ரொம்ப சந்தோஷங்கம்மா. இது ஆதிகால பரிகார புத்தகம். இது உலகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம். இந்த ஆதிகாலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் இந்த தமிழ் வார்த்தையில் எழுதி காலத்தால் அழியாத சொத்தாக நம்ம இதை உருவாக்குறதுக்கு காரணமே இந்த ஆதிகால பரிகாரம் 1736 பரிகாரம் கொண்ட ஒரு A4 size பெரிய புத்தகம். இந்த புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வீடு வீட்டுக்காக கொண்டு போய் கரெக்டாக சேருது. இதில் வந்து இந்த புத்தகத்தில் என்ன ஒரு ரகசியம்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் ஆதிகாலத்தில் வாழ்ந்த அதை பற்றியெல்லாம் நம்ம எழுதியிருக்கோம். அதில் எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. நீங்களே வீட்டில் அதை படித்து பார்த்து அந்த பரிகாரத்தை செய்து பலனடையலாம். இது வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேரும். அது நீங்கள் பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்மளோட ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதுக்கு எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகவல் உடனே ஒரு பாசிட்டிவாக வரும். நீங்கள் சீக்கிரமாக அதை சந்தித்து உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து தரப்படும்.
கண்டிப்பா சார், வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றிங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம், சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். வணக்கம்.